தஞ்சையில் ஜோதி அறக்கட்டளை மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல்துறை சார்பில் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் சென்றவர்களுக்கு மாங்காய்கள் வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. தஞ்சாவூரில் ஜோதி அறக்கட்டளை மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல்துறை சார்பில் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாநகர போக்குவரத்து காவல்துறையினர் வாகன சோதனையின் போது ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் வந்தவர்களுக்கு இரண்டு கிலோ மாங்காய்களை விலையில்லாமல் வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு ஜோதி அறக்கட்டளை செயலர் பிரபு ராஜ்குமார், ஞானசுந்தரி, நிர்வாக உதவியாளர் குகனேஸ்வரி, கண்காணிப்பாளர் கல்யாணசுந்தரம் உள்ளிட்டோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மாங்காய் விலை வீழ்ச்சியால் பாதிப்படைந்த விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையில் ஜோதி அறக்கட்டளை நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் இணைந்து மாங்காய்களை கொள்முதல் செய்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்தினர்.
மாங்காய் விவசாயிகளுக்கு உரிய விலை கிடைக்காமல் மாங்காயை வந்து பறிக்காம தோட்டத்திலேயே விட்டுட்டு விட்டுட்டு போறாங்க. ஆஹ் அவங்களுக்கு இந்த இந்த தடவை மாங்காய் பயிரிட்டதுனால ஏகப்பட்ட நஷ்டம் அப்படிங்கிற செய்தி வெளியாகி இருந்துச்சு. அந்த இந்த நிலையில மாங்காய் பயிரிட்ட விவசாயிகளுக்கு ஊக்கம் கொடுக்கணும், ஆஹ் அவங்களோட உரிய விலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்க அல அறக்கட்டளை சார்பில் விவசாயிகள்கிட்டே போய் ஆயிரம் கிலோ மாங்காயை வந்து இன்னைக்கு கொள்முதல் பண்ணி அதை இன்னைக்கு சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில, அதாவது உணவில் மாங்காய் ருசிக்கும், ஆஹ் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் பாதுகாக்கும் அப்படிங்கிற தலைப்புல தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு தலா ரெண்டு கிலோ மாங்காய் வந்து விலையில்லாம வழங்கணும். விவசாயிகளுக்கு வேதனையும் வியாபா விவசாயிகளுக்கு வேதனையும் வியாபாரிகளுக்கு சோதனையுமா அமைஞ்ச இந்த மாங்காய் மாங்காய் விளைச்சலை வந்து உரியவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த நிகழ்வு இன்னைக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தோம்.
நாங்க தஞ்சாவூர் ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட வந்துட்டு இருந்தோம். போலீஸ் எங்களை நிப்பாட்டினாங்க. என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது ஹெல்மெட் வேர் பண்ணி வர்றதுக்காக அப்ரிஷியேட் பண்ணி எங்களுக்கு மாங்காய் கொடுத்தாங்க. எதுக்காக அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, விவசாயிகளுக்கு வந்து மாங்காய் வந்து விளைச்சல் ஜாஸ்தியா இருக்குது, கொள்முதல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் ஹெல்மெட் வேர் பண்ணிட்டு வரவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவங்க வந்து மாங்காவை வந்து அவங்க விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் பண்ணி எங்களையும் அப்ரிஷியேட் பண்ற விதமா இதை எல்லாருக்கும் இங்க கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இதுல வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப உதவுனா காவல்துறைக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் இந்த மூலியமா.